Tube Tamil வணக்கம். நேற்று முன்தினம் உக்ரைனுடைய தலைநகர் கியேவ் மீது ரஷ்யா நடத்திய மோசமான தாக்குதல்களில் அதிர்ச்சி தரும் விடயங்களை தாம் கண்டதாக உக்ரைனிய அதிபர் தெரிவிக்கின்றார். முதலாவதாக, ஏவப்பட்ட ஏவுகணைகள் வடகொரியாவில் தயாராகி இருக்கின்றன. வடகொரியாவில் தயாராகிய ஏவுகணைகளில் அமெரிக்காவினுடைய காம்பனன்ட் என்று கூறப்படுகின்ற அவற்றை வழிநடத்துகின்ற தொழில்நுட்ப கருவிகள் இணைக்கப்பட்டிருக்கின்றன. இதை தவிர வேறும் பல முக்கிய நாடுகளினுடைய காம்பனன்ட்கள் அந்த ஏவுகணைகளில் பொருத்தப்பட்டிருக்கின்றன. எனவே தனியே ரஷ்யாவும் தனியே வடகொரியாவும் சீனாவும் தான் இந்த போர்களை நடத்துகின்றதாக கூறிவிட முடியாது. அமெரிக்கா உட்பட மற்ற நாடுகளும் ரஷ்யாவிற்கான ஆயுதங்களுக்குரிய காம்பனன்ட்களை ரஷ்யாவிற்கு விற்பனை செய்திருக்கின்றன என்பதை அவர் அம்பலப்படுத்தி இருக்கின்றார். எனவே இந்த போரானது இருபக்க வர்த்தகத்திற்கு துணை போயிருக்கின்றது என்று காலம் கடந்த ஞானத்தில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எப்படியாக இருந்தாலும் இந்த செயலில் ஈடுபட்ட நாடுகள் அனைத்தும் உக்ரைனினுடைய அழிவுக்கு காரணமானவர்கள் தான் என்பதை தான் மறுக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய படைத்துறை ஜெனரல் ஜெரேப் லேவ் மெங்கலிக் கொல்லப்பட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோவிற்கு சிறிது தொலைவில் இருக்கின்ற நகரத்தில் கார் குண்டு வெடிப்பினால் இவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய படைத்துறை ஜெனரல்கள் இதுபோல கொல்லப்படுவது இதுதான் முதல் தடவை அல்ல, பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் தான் பொறுப்பேற்காவிட்டாலும் உக்ரைனினுடைய உளவு பிரிவு தான் இந்த பயங்கரவாத வேலையை செய்திருக்கின்றது என்று ரஷ்யாவினுடைய மொஸ்கோ பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்றார். மேலும் அவர் குறிப்பிடுகின்ற பொழுது, இந்த விவகாரத்தில் உக்ரைனினுடைய உளவு பிரிவினருடைய செயல்கள் அமைதி தீர்வொன்று நெருங்கி வருகின்ற தருணத்தில் அதை குழப்புவது போலவும் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். அதேவேளை அமைதி தீர்வுகளுக்கான பேச்சுக்கள் நடைபெறுகின்ற பொழுது ரஷ்யா நடத்திய தாக்குதல்கள் மிக தவறானவை, டைமிங் பிழையானவை என்று டொனால்ட் ட்ரம்ப் சுட்டிக்காட்டி இருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கூறுகின்ற பொழுது, உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே ஆன முறுகலானது நல்ல விதமான உயர்மட்ட பேச்சுக்களினால் வெற்றிகரமாக முடிவடையும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் கியேவ் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதல் தனக்கு மிகுந்த கவலை தருவதாகவும் பன்னிரண்டு பேர் வீணான மரணமடைந்து எழுபது பேர் படுகாயமடைந்து விட்டார்கள் என்றும் இது பேச்சுவார்த்தையில் என்ன புதுமையையும் திருப்பத்தையும் ஏற்படுத்தப் போகின்றது என்று தனக்கு தெரியவில்லை என்றும் குறிப்பிட்டார். ஆனால் இதுவரை முகத்தை முகம் பார்க்க முடியாமல் முகம் சுளித்தபடி நின்ற ரஷ்யாவும் அமெரிக்காவினுடைய ஸ்டீவ் விட்கோவும் இப்பொழுது சிரித்தபடி புட்டினும் இவரும் கை கொடுத்த காட்சி வெளியாகி இருப்பதானது ஏதோ ஒரு திருப்பம் பின்னணியில் நடைபெற்றுவிட்டது. உக்ரைனினுடைய அழிவுகளுக்கு பணத்தை வழங்க வேண்டிய சூழ்நிலை ஐரோப்பாவிற்கு இருக்கின்றது என்றால் ரஷ்யாவினுடைய அழிவுகளுக்கான பணத்தை யார் வழங்கப் போகின்றார்கள் என்ற விடயத்தில் ஒரு மர்மம் இருந்ததும் அந்த மர்மம் முடிந்து விட்டதன் அடையாளமே புட்டினுடைய சிரிப்பொலி என்பதையும் இன்னமும் ஊடகங்கள் பேச தொடங்கவில்லை. ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டின், ஸ்டீவ் விட்கோவ் இருவருடைய பேச்சுக்களும் வெற்றிகரமாக முடிந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை பாப்பரசரனுடைய இறுதி கிரியைகளுக்காக இன்று ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடுகளினுடைய அரச தலைவர்கள் இத்தாலியினுடைய தலைநகர் ரோம் நோக்கி படையெடுத்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் அங்கு காத்து கிடக்கின்றார்கள். இந்த நிலையில் பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மெக்ரோங் அங்கு புறப்பட்டு செல்வதாகவும் தான் எக்காரணம் கொண்டும் இந்த நிகழ்வில் உலக அரசியலோ பொருளாதாரமோ பேசப்போவதில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். பாப்பரசருடைய இறுதி கிரியையில் பங்கேற்பதற்கு நூற்றி முப்பது வரையான குழுக்கள் சென்றிருக்கின்றன. அதேவேளை இந்தியாவினுடைய யாத்திரிகர்கள் மீது பாகிஸ்தானினுடைய தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதும் இந்தியா பாகிஸ்தானிடையே ஏற்பட்டிருக்கின்ற முறுகலும் மிக பெரும் பிரச்சனையாக தென்னாசிய அரங்கில் பேசப்படுகின்றது. இந்த விவகாரத்திற்கு ஐரோப்பிய அரங்கில் இதே அளவு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. உக்ரைன் போர் முடிவடைகின்ற பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பதானது கோலங்களுக்கான புள்ளியா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இருப்பினும் இந்தியா பாகிஸ்தானிடையே ஏற்பட்டிருக்கின்ற இந்த முறுகல் ஆசிய பிராந்தியத்திற்கு ஆரோக்கியமானது அல்ல என்பதும் இதற்கு இது டைமிங் இல்லை என்றும் யாராவது கூறியிருக்கின்றார்களா என்பதையும் ஊடகங்களில் தேடி பார்த்தோம், கிடைக்கவில்லை. இருப்பினும் இன்றிருக்கும் நிலையில் பட்டாசு வெடிச்சரை தொடர்ந்து வெடித்து செல்வது போல சென்று கொண்டிருக்கின்றது. உலகம் மிக பெரும் ஆபத்திலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக உக்ரைனில் யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தினாலும் ஆயுதங்கள் வெடிப்பது மட்டும் ஏன் நிற்கவில்லை என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.